அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நாம சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிய நாயனார். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது கலியன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் பாடுகின்றார். இவர் வந்து திருவொற்றியூர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துலதான் அவதாரம் செய்கின்றார். காருலவும் சோலையும் தேருலவு வீதியும் கொண்ட திருவொற்றியூர்ல இந்த காவேரி பூ பட்டினத்திலிருந்து வந்த பட்டினத்தார் முக்தி பெற்ற ஒரு த திருத்தலம் தான் இது. இது சிவலோகத்தின் பூலோகம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த திருத்தொண்டர் தொகையை நமக்கு அருளி செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சங்கிலியாரை திருமணம் செய்த இடமும் இந்த திருவொற்றியூர் தான். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இந்த திருத்தலத்துலதான் இந்த கலிய நாயனாரும் அவதாரம் செய்கின்றார். வணிகர் குலத்திலே வந்த இவர் வந்து சக்கரபாடி தெருவுல தான் வசிச்சு வந்தாரு. அந்த அங்க இருக்கக்கூடிய இவருடைய உறவினர்கள் எல்லோருமே வணிகம் தொழில தான் செய்துட்டு வந்தாங்க. என்ன தொழிலு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டி அது அந்த எண்ணெயை கொண்டு விலக்கி விற்று அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஆனா இந்த கலிய நாயனார் வந்து மிகவும் செல்வந்தராக இருந்தாரு. அது மட்டுமல்லாது இவர் செல்வந்தராக இருந்தாலும் சிவபெருமானிடத்திலே அதீதமான பக்தி கொண்டிருந்த காரணத்தினால பட்டம்பாக்க நாதருடைய கோயிலுக்கு சென்று தினமும் திருவிளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய பணியை செஞ்சுட்டு வந்தாரு. அவர் வந்து ஒரு நாள் கூட அதை செய்யாமல் விட்டதே கிடையாது. என்ன செய்வார்னா கோயிலுக்கு போய் கோயிலுக்கு உள்ள ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்றி அப்படி ஒரு பூஜையை செய்வாராம். அவ்வளவுக்கு சிறப்பு மிக்கவர் தான் இந்த கலிய நாயனாரு. இவருடைய பெருமையை இந்த உலகத்துக்கு தெரிவிக்கணும்னு நினைச்ச சிவபெருமான் இவருக்கு வறுமை அப்படிங்கிற பதத்தை கொடுக்கின்றாரு. வாணிக தொழில் வந்து மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த கலிய நாயனாருக்கு அதையெல்லாம் தடைப்பட்டு அவருடைய செல்வம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கின்றது. இவருடைய செல்வம் தேய்ந்தாலும் இவர் என்ன பண்றாருன்னா அந்த விளக்கிடும் பணியை வந்து இவர் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. இவர்கிட்ட வந்து வாணிகம் செய்வதற்கு தேவையான பொருள் வசதி எதுவுமே இல்லை. அதனால இவருடைய உறவினர்களிடத்திலே போய் இவர் எண்ணெய் வாங்கி விற்று அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து பட்டம்பாக்க நாதருடைய கோயிலுக்கு சென்று விளக்கு போடக்கூடிய பணியை இவர் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு தடவை என்னன்னா அந்த எண்ணெய் வாங்கி விற்கக்கூடிய தொழிலும் வந்து இவருக்கு தடைப்படுறது.
எப்படியாவது கோயிலுக்கு சென்று விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்காரு. நினைச்சிட்டு கோயிலுக்கு போறாரு. கோயில்ல போய் திரியெல்லாம் விளக்குல போட்டு வைத்து விடுகின்றார். ஆனா அதில் ஊற்றுவதற்கு எண்ணெய் இல்ல. எண்ணெய் இல்ல அப்படின்னு நினைச்ச கலியநாதர் என்ன செஞ்சாருன்னா, எப்படியாவது நம்ம இதை செஞ்சே ஆகணும், இந்த பணியை நம்ம விடவே கூடாது அப்படின்னு நினைச்ச அவரு ஒரு அருவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டி அந்த உதிரத்தை எண்ணெயாக ஊற்றி விளக்கேற்றலாம் அப்படின்னு முடிவு செய்கின்றார். முடிவு செய்து என்ன செய்யினார்னா, அந்த அரிவாளை எடுத்து கழுத்தை வெட்ட போகின்றார். அப்பந்தான் எம்பெருமான் சிவபெருமான் வந்து இவருக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து அவருடைய கையை பிடித்து தடுத்து நிறுத்துகின்றார். உன்னுடைய பக்தி என்ன அப்படின்னு நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய திருவடி நிழலிலே இருக்கக்கூடிய வரத்தை கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த கலிய நாயனாருடைய பணி எவ்வளவு சிறந்தது என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவருடைய பக்தி எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கறத நம்மளால தெரிந்து கொள்ள முடிகின்றது. இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாசம் கேட்டை நட்சத்திரத்தன்றுதான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாயன்மார்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பணியை தான் செய்வாங்க. செஞ்சாலும் அந்த பணியை அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்த போதிலும் அதை விடாது அந்த பணியை தொடர்ந்து செய்ததுனால தான் இவர் அவர்களை நாம நாயனார் வரிசையில வச்சு நம்ம வணங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நாயனாருடைய திருவடியை வணங்கி அவருடைய அருளை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.